ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பொங்கல் செலப்ரேஷன். இந்த பாத்திரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இதை நானே பண்ணேன், பூசினேன். அப்புறம் ஒரு கோலம் போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கேஷ்யூ நட்டை உள்ளே போடுற மாதிரி. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு வந்து கோலம் போட்டு வச்சாங்க. அதில் வந்து நான் பொங்கல் தீமில் பண்ணியிருந்தேன். ஒரு லேடி பொங்கலை கிண்டிட்டு இருக்க மாதிரி, இந்த சைடு ஒரு வீடு அந்த சைடாக இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு மாடு இருக்குது, மேலே ஒரு சன் இருக்க மாதிரி வரைஞ்சிருந்தேன். அதில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சது. அதுக்கப்புறம் அறுவடை, மேலே அறுவடை வந்து நெல்லிக்காவும் பொமக்ரானேட்டும் கிடச்சிது. ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க எங்கள் அம்மாவும் நானும் எங்கள் அண்ணனும். அதுக்கப்புறம் அம்மா வந்து வீட்டில் கோலம் போட்டது, இந்த கோலம் தான் போட்டிருந்தாங்க. நைட்டே எல்லாத்தையும் ஆரம்பித்ததுனால காலையில் வந்து அவ்வளோவா வேலை இல்லை.
காலையில் பொங்கல் வைக்கிறதுக்காக நைட்டே போட்டுட்டோம் கோலத்தை. ஒவ்வொருத்தராக மாறி மாறி குளிச்சுட்டு வந்ததுனால சேர்ந்து ஒற்றுமையாக பொங்கல் வைக்க முடியல. தனித்தனியாக வந்து வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் எல்லாரையும் ஃபாஸ்ட்டாக குளிச்சுட்டு வர சொல்லி அடித்து எழுப்பி விடுவாங்க. எல்லாரும் போட்டி போட்டு மாறி மாறி இப்போ தீ போடுவோம். அதனால ஃபாஸ்ட்டாக பொங்கல் வந்துடும். ஒரு சைடில் மட்டும்தான் தீ எரியுது, அதனால பொங்கல் வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பொங்கலை ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து தீ போட்டால் தாங்க நல்லா ஜாலியாக இருக்கும். ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சோன்னா அந்த வருஷம் நல்லா ஜாலியாக இருந்திருக்கும்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் அப்பா வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த பொங்கல் வந்துருச்சு.
கார்த்திகை வச்சு பொங்கல்னா இப்ப பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அப்புறம் எனக்கும் ஆசை வந்தனால நான் சின்னதில் வச்சுருந்தேன். ஒரு சின்னதாக ஒரு பானை மாதிரி இருந்ததா என்கிட்ட, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு வச்சுருந்தேன். கீழே விறகு விறகெல்லாம் வைக்காமல் வெறுமனே விளக்கு வச்சுருந்தேன், நாலு சைடுமே இருக்கிற மாதிரி.
வீட்டுக்குள்ளே வெண்பொங்கலும் வெளியில் ஸ்வீட் பொங்கலும் வச்சாச்சு. அதுக்கு தாளிச்சு கொட்டியாச்சு. முந்திரி பருப்பை நெய்யில் தாளித்து வெண்பொங்கலுக்கு கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கலுக்கும் கொட்டியாச்சு.
பொங்கல் செஞ்சுருந்தாங்க, வெண்பொங்கல் செஞ்சுருந்தாங்க. அதில் வந்து ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி ஆனனால இப்போ பொங்கலையும் வெண்பொங்கலையும் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்காங்க சாமிக்கு வணங்குறதுக்காக.
பொங்கலுக்கு சூரியனை தான் நம்ம வழிபடணும். ஸோ வெளியிலே படையல் போட்டு சாமியை கும்பிட்டாச்சு. படையலில் நம்மளுடைய தோட்டத்து காய்கள் அப்புறம் வெளியில் வாங்கின காய்கள் எல்லாத்தையும் சேர்த்து கரும்போடு படைச்சாச்சு.
இதில் வாழைப்பூவும் முருங்கைக்காவும் எங்கள் தோட்டத்தில் உள்ளது. பொங்கல்னா ட்ரெடிஷ்னலாக செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக என்னோட சன் வந்து வேஷ்டி செட்டை போட்டிருந்தாங்க. நாங்கள் சாரி கட்டியிருந்தோம். ஆனால் அப்பாவும் மகளும் ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணாமல் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா அவங்க மாட்டு வண்டியில் ஏறி போகிறதுக்காக.
திரும்பி கொஞ்சம் நேரம் வேக வச்சு வந்து கிண்டிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் வச்சனால பொங்கல் வந்து அவ்வளோவா வேகலை. அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு இருந்தேன் நல்லா. இதோ எங்கள் அண்ணே. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சுன்றனால சாமிக்கும் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் படிக்கட்டு ஏறி நம்ம வாழை மரத்துலேருந்து ரெண்டு இலையை பிச்சாச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்றதுனால. எப்பவுமே பொங்கல்னா வாழை இலை தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷலு. ரெண்டு வாழை இலையாவது வெட்டி அதையும் வெட்டி நாலு பேர் வச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மாட்டு பொங்கல் வந்ததா, அப்போ வந்து நானாக ஒரு மாடு வரைஞ்சிருந்தேன்.
பொங்கலுக்காக எந்த புது ட்ரெஸ்ஸும் எடுக்கலை. ஸோ அதனால ஒரு சாரியில் ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் தச்சுக்கிட்டோம். மாம் அண்ட் மீ ட்ரெஸ் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டு பொங்கலை நான்வெஜ்ஜில் தான் முடித்தோம். Thanks for வாட்சிங்.